இலங்குமார் முத்தினொடு
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து திருவலம்புழியில் தங்குறார். திருவலம்புழியில் தங்க சொல்ல நைட்டு தூங்க சொல்ல கனவுல வராரு. கனவுல எம்பெருமான் வந்து என்ன சொல்கிறாரு? என்ன ஊர் இப்போ படிக்க போகிற ஊர்? மழபாடிக்கு வர மறந்தனையோ. அவர் கனவுல வந்து கேட்குறாரு, மழபாடிக்கு வர மறந்தனையோ அப்படின்னு சொன்ன உடனே ஏந்து இந்த கோயிலுக்கு காலையில் ஏந்து ஓடுறார். பெருமானே வந்து கூப்பிட்டாரேன்னு அந்த கருணையை நினச்சி இந்த பாட்டை பாடுறாரு. அட்லீஸ்ட் ஒரு பாட்டுன்னா மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. அவ்வளோ நல்ல தன் நிகரில்லாத பதிகம் இது. ஒரு பாட்டுன்னா மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. இந்த பாட்டு எல்லா அடியாரும் நல்லா பாடுவீங்க. ஜென்ஸுங்களுக்கு ஒரு பாட்டை விடுங்க, லேடிஸுங்க ஒரு பாட்டு பாடுங்க. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் திருவடிகள். அதே மாதிரி இந்த நல்லீஸ்வரர் பெருமான் நம்மளை எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறார். இவர் தான் நம்மளுக்கு மழபாடி, புரியுதா? காஞ்சிபுரத்தில் தூங்கியிருந்த ஆளை நைட்டு 11 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணியிருந்தான். எல்லாரையும் கூப்பிட்டு நல்லீஸ்வரர் பெருமான் மழபாடி நல்லீஸ்வரருக்கு வர மறந்தனையும் அப்படின்ற மாதிரி நம்மளை கூப்பிட்டு வச்சுருக்கிறாரு. எல்லாரும் முதல்ல எல்லாம் தொடங்குங்கம்மா. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு. மண்ணே மாமணியே அன்னே உன்னை அல்லால்.